வாஸ்துப்படி கோவிலுக்கு எதிர்புறத்தில் வீடு இருக்கலாமா? அருகாமையில் வீடு இருக்கலாமா? ஸோ நிறைய வந்து ஒரு சந்து தள்ளி வீடு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடியேன் சென்னையில வந்து ஒரு பகுதி போயிட்டு வாஸ்து பார்க்கறதுக்காக போயிருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த அமைப்பு மேற்கு பார்த்த வீடு. ஸோ இது வெஸ்ட் ஃபேஸிங் வீடு, தலைவாசல் சரியா இருக்கு, எல்லாம் கரெக்டு. இதில் தான் bedroom அமைச்சிருக்கா. டோருக்கு உண்டான வாசலுக்கு உண்டான அமைப்பு, கட்டிலுக்கு உண்டான ப்ரொவிஷன், பீரோ வைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. இந்த இடத்துல ஒரு ஜன்னல் கொடுத்துருக்கா. இந்த வீட்டிற்கு கன்னி மூலையில் தென்மேற்கு மூலையில் சவுத் வெஸ்ட் கார்னரில் ஒரு கோவில். இந்த கோவில்ல பெருமாள் இருக்கார். பிரதானமா பெருமாள் கோவில்னு சொல்றாங்க. ஸோ பெருமாள் கோவில்ல அம்மனும் வச்சிருக்கிறாங்க. ஸோ நல்ல பெரிய கோவில், பிரம்மாண்டமா அருமையா இருந்தது சென்னையில இருக்கிற கோவில். ஸோ அப்போ இந்த வீட்டுக்கு நேர் எதிர்புறத்துல ஆப்போசிட் சைட்ல இந்த வீட்டுக்கு கன்னி மூலையில பெண் தெய்வ கோவில். ஸோ இது பிழையா அப்படின்னாக்கா இந்த ஜாதகம் அடியேன் பார்த்தேன். கணவன் மனைவி அவங்க மகளுடைய ஜாதகம், மூவருடைய ஜாதக அமைப்புல புதன் அப்படின்றது ஜாதக அமைப்பு இப்படி இருக்கும், கட்டம் இருக்கும். இந்த மூலையிலேயோ இந்த மூலையோ இந்த மூலையோ இந்த மூலையிலேயோ புதன் அதிகாரம் பெற்றிருந்த நாலு மூலையில புதன் இருந்தால் பெருமாள் கோவில் அருகாமையில இருக்கலாம். லக்னமே ஒருவருக்கு இப்படி இருக்கு, புதன் தசை ஒருத்தவங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. புதன் அதிகாரம் பெறும்போது வீட்டுக்கு நேர் எதிர்புறத்தில் நாலாம் இடத்துல புதன், நேர் எதிர்புறத்தில் பெருமாள் கோவில். ஸோ நீங்க தேட வேண்டியதில்லை, நிலம் உங்களை தேர்வு செய்யும், இடம் தான் உங்களை தேர்வு செய்யும். அதனால நீங்க வந்து அப்படியே கிடைக்கிறத அக்செப்ட் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வணக்கம்.